தூத்துக்குடியிலிருந்து ஈரோடு செல்லும் ஓகா எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயணித்த இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வாலிபரை திண்டுக்கல்லில் ரயில்வே போலீசார் கைது செய்து விசாரிக்கின்றனர். ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவர் இருபத்தி ஆறு வயதான இளம்பெண். இவர் தனியார் அரசு போட்டித் தேர்வு பயிற்சி மையத்தில் தங்கியிருந்து படித்து வருகிறார். நேற்று முன்தினம் இளம்பெண்ணின் தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என அவரது குடும்பத்தினர் ஈரோட்டிற்கு அழைத்துள்ளனர். அந்த பெண் தூத்துக்குடியிலிருந்து ஈரோடு செல்லும் ஓகா எக்ஸ்பிரஸ் ரயிலில் முன்பதிவில்லாத பெட்டியில் ஏறி பயணித்துள்ளார். ரயில் விருதுநகர் ரயில்வே ஸ்டேஷனில் நின்றது. அங்கிருந்து விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையை சேர்ந்த பெயிண்ட் கடையில் லோடு மேனாக வேலை செய்யும் கூலி தொழிலாளி சதீஷ்குமார் ஈரோடு சென்று அங்கிருந்து கோவை செல்வதற்காக இந்த ரயிலில் ஏறினார். அதிக மதுபோதையில் இருந்த அவர் இளம்பெண்ணின் அருகே அமர்ந்திருக்கிறார். கொடைரோடு ரயில்வே ஸ்டேஷன் அருகே வரும்போது இளம்பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். அதிர்ச்சியடைந்த அந்த பெண் அருகில் இருந்தவர்களின் உதவியோடு ரயில் பெட்டிகளில் ஒட்டப்பட்டிருந்த உதவி எண் நூற்றி முப்பத்தி ஒன்பது எண்ணில் தொடர்பு கொண்டு புகார் அளித்துள்ளார். அவர்கள் திண்டுக்கல் ரயில்வே போலீசாருக்கு தகவல் கொடுக்க இன்ஸ்பெக்டர் தூயாமணி வெள்ளைச்சாமி தலைமையிலான குழு நேற்று அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்த ஓகா எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஆய்வு செய்து இளம்பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட சதீஷ்குமாரை கைது செய்து விசாரிக்கின்றனர்.